மாமியார் வீட்ல எல்லாரும் ஒத்துமையா சேர்ந்து இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா மனுஷங்க மட்டும் சேர்ந்து இருந்தா பார்க்க சந்தோஷமா தானே இருக்கும். அது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. மாமியார் மாமனார், அவங்களோட பசங்க, மருமகங்க, அவங்க நடுவுல சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன மனஸ்தாபம். சமையல் அறையில இருந்து நல்ல வாசனை வந்துகிட்டு இருந்துச்சு. வைதேகி சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அஞ்சலி டிஃபன் பாக்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. என்ன வைதேகி தோசை ஊத்திக்கிட்டு இருக்க? அத்தை இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லவே இல்ல. ஐயோ அத்தை, இப்பதான் உங்களை கூப்பிடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. வேண்டாமா, ஃபர்ஸ்ட் பசங்களுக்கு செஞ்சு கொடு, அப்புறமா நான் சாப்பிடுறேன். இப்ப எனக்கு ஒரு டீ கிடைக்குமா? அம்மா அஞ்சலி, ஒரு கிளாஸ் டீ போட்டு குடுக்கறியா? சரிங்க அத்தை, இப்பவே போட்டு குடுக்கறேன், நீங்க போய் உக்காந்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே சாரதம்மா போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே அஞ்சலி சாரதம்மாவுக்கு டீ கொண்டு வந்து கொடுத்தா. சாரதம்மா டீயை வாங்கிக்கிட்டு தன்னோட மனசுல, என் மருமகங்க ரெண்டு பேரும் ரொம்ப பாசமா நான் என்ன கேட்டாலும் எனக்கு செஞ்சு கொடுக்கறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அஞ்சலி அவளோட புருஷன் உக்காந்து லேப்டாப் பாத்துக்கிட்டு இருந்தா. அவங்கிட்ட வந்து, ஏங்க அத்தை என்ன ஒரு மாதிரியும் அக்கா ஒரு மாதிரியும் பாக்குறாங்க, எனக்கு ரொம்ப கோவம் வருது. ஐயோ அஞ்சலி, நீ எங்க அம்மாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. நீங்க தாங்க அப்படி சொல்றீங்க. என்ன முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அக்கா கிட்ட தான் அம்மா வந்து கேக்குறாங்க. ஐயோ அஞ்சலி, அண்ணி வயசுல மூத்தவங்க, அதனாலதான் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு பதிலா அண்ணிக்கிட்ட கேக்குறாங்க. எங்க அம்மாவுக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அஞ்சலிக்கு வைதேகி அப்படின்னா பிடிக்காது. ஏன்னா எப்பவும் அத்தை அவளைதான் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னு. இப்படி நாட்கள் போச்சு. அஞ்சலி கொஞ்ச நாள்லயே மாறிக்கிட்டு வந்தா. மாமியார் என்ன கேட்டாலும் பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் பக்கத்து வீட்டு சாவித்திரம்மா வீட்டுக்கு வந்தாங்க. என்ன சாரதா, இப்ப வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிற? ஒண்ணு இல்ல சாவித்ரி, என் சின்ன மருமக கொஞ்சம் மாறிட்டா. அவளை பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னது, சின்ன மருமக மாறிட்டாளா? நீ எப்பவுமே ரெண்டு பேரையும் வேற வேற மாதிரி பார்க்க மாட்டியே, எப்பவுமே ஒரே மாதிரி தான் பாத்துக்குவ. இப்ப என்னாச்சு? என்னவோ தெரியல, என் சின்ன மருமக அஞ்சலி எங்ககிட்ட இருந்து தூரமாவே இருக்கா. எப்பவுமே என் பெரிய மருமக பத்தி தான் பெருமையா பேசுவேன், அதுக்குதான் இருக்கலாம். ஐயோ என்னவோ சாரதா, பிரச்சனை என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணு. ஆமா சாவித்ரி, நான் என்னவோ என் மனசுல இருக்கிறது தான் சொன்னேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சாரதம்மா சமையல் ரூம்ல சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அஞ்சலி கிட்ட போய் இப்படி சொன்னாங்க. அஞ்சலி, நீ என்னோட ரெண்டாவது மருமக இல்லம்மா, என்னோட ரெண்டாவது மகனி. நீ எப்பவுமே மாறக்கூடாது, ஒரே மாதிரியா தான் இருக்கணும். ஐயோ அத்தை, நான் மாறல அத்தை. ஆனா நீங்க என்ன ஒரு மாதிரியும் அக்காவும் ஒரு மாதிரியும் பாத்துக்கிறீங்க, அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க ஒவ்வொரு தடவை என் பேச்ச கேட்காம அக்காவை தான் தலைமையில வச்சு கொண்டாடுவீங்க. ஐயோ ஏமா நீ அப்படி புரிஞ்சுக்கிற? நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு கண்ணுங்க மாதிரி. நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். நீ எப்பவுமே சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க.
என்ன சாரதா, வீட்ல ஏதாவது பிரச்சனையா? சின்ன மருமக என்ன அப்படி பேசுறா? நீ ரெண்டு மருமகங்களையும் ஒரே மாதிரி பாரு. ஏங்க நீங்க கூட என்ன பார்த்து இப்படி பேசுறீங்க? எனக்கு ரெண்டு மருமகங்களும் ஒண்ணுதாங்க. பெரிய மருமகளோட சின்ன மருமக வயசுல சின்னவ, அதனால கொஞ்சம் அவளை சமாதானப்படுத்துறேன். நான் சின்னவளை கொஞ்சம் சரியா பேச வைக்கலன்னு அவ கவலைப்படுற, அவ்வளவுதான். இப்படி நாட்கள் போச்சு. மறுவது நாள் மாமியாரோட பிறந்த நாள். அதனால வைதேகி புடவை வாங்கி கொடுத்தா. அந்த விஷயம் அஞ்சலிக்கு தெரியல. எனக்கு முன்னாடியே இவ புடவை வாங்கி கொடுக்கறாளா, எனக்கு தெரியவே இல்லையே. என் மாமியாருக்காக நான் ஒண்ணுமே வாங்கல, எல்லாரும் முன்னாடியும் எனக்கு தான் அசிங்கமா போயிடும். இப்படி மனசுக்குள்ள கொஞ்சம் கஷ்டப்பட்டா. சரின்னு நைட்டு எல்லாருமே கேக்க விட்டுனாங்க. அப்ப கூட ஒதுங்கிதான் நின்னா. இப்படி நாட்கள் போக போக அஞ்சலிக்கு வைதேகி மேல கோவம் அதிகமாச்சு. வினோத் ஆபீஸ்ல இருந்து வந்து உக்காந்துருந்தான். அஞ்சலி வினோத் கிட்ட போனா. பாத்தீங்களாங்க, அத்தையோட பர்த்டேன்னு எனக்கு தெரியவே தெரியாது, ஆனா அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அஞ்சலி, நீ ஒன்னொன்னுத்துக்கும் இந்த மாதிரி காரணத்தை தேடாத. அண்ணி எல்லாரோட பர்த்டே எப்போ என்னன்னு பார்த்து தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. ஆனா நீ யாரோட பர்த்டே எப்போ என்னன்னு விசாரிக்கல. எனக்கு தெரியுங்க, நீங்க கூட ஒவ்வொன்னுத்துக்கும் அக்காக்கு தானே சப்போர்ட் பண்றீங்க. அஞ்சலி, நீ ஒன்னொன்னுத்துக்கும் தப்பா நினைக்காத. உனக்கு என்ன சொன்னாலும் புரியறது இல்ல. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அண்ணிய பத்தி நீனும் புரிஞ்சுக்குவ. அப்ப தெரியும் அண்ணி யாரு அப்படின்னு. நீங்க எல்லாரும் ஒண்ணுன்னு எனக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டா. சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வைதேகி அஞ்சலிய பார்த்து, அஞ்சலி, ஏமா நேத்து நைட்டு தூங்கலையா? மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு. ஒன்னும் இல்லக்கா, நேத்து கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு, தூக்கம் வரல. அப்படியா? உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நேத்து நைட்டு அப்படி என்னதான் நடந்துச்சு? என்னன்னு என்கிட்ட சொல்ல, நான் உனக்கு அக்கா இல்லையா? அத்தைய நீங்க தான் நல்லா பாத்துக்கிறீங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்ப நான் இந்த வீட்ல இருக்கிறது சும்மா தானே? அதே அஞ்சலி அப்படி பேசுற? நம்ம எல்லாரும் ஒரே வீட்ல இருக்கிறோம். அத்தை ஏதாவது கேட்டா அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது என்னோட கடமை இல்லையா? அதனால அத்தைக்கு என் மேல பாசம் அதிகம், உன் மேல பாசம் இல்லைன்னு அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையா அஞ்சலி? நீ அப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்? அத்தைக்கு நானே ஏதாவது செய்யலான்னு பார்த்தா நீங்க தான் எனக்கு முன்னாடி எல்லாமே செஞ்சு முடிச்சிடுறீங்களே. நானும் யாருக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்கல, யாருமே என்கிட்ட எதுவுமே கேட்கல. நம்ம மேல எல்லாரும் அன்பை காட்டணும்னா நம்மளும் மத்தவங்க மேல அன்பை காட்டணும்ல. அத்தை நம்ம ரெண்டு பேரையும் எப்பவுமே ஒரே மாதிரியா தான் பாக்குறாங்க. ஆனா அது உன் கண்ணுக்கு வேற மாதிரியாவும் தோணிருக்கலாம். என்னவோக்கா, எனக்கு அப்படி தோணவே இல்ல. சரி அஞ்சலி, அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம் அப்படின்னு வைதேகி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. வைதேகியோட பேச்ச அஞ்சலி காது கொடுத்து கேட்கல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அஞ்சலிக்கு ரொம்ப ஜுரம் வந்தது. அஞ்சலி எந்திரிச்சு வரல அப்படின்னு அவளோட மாமியார் அவளை தேடிக்கிட்டு ரூமுக்கு வந்தாங்க. அஞ்சலி, அஞ்சலி, என்னம்மா இவ்வளோ நேரம் எந்திரிக்கவே இல்ல, என்னம்மா ஆச்சு? எந்திரிம்மா, எந்திரிச்சி வா.
அதுவா அத்தை, நேத்து நைட்டு கொஞ்சம் தலைக்கு குளிச்சுட்டேன், அதான் ஜலதோஷம் புடிச்சிருச்சு, இனிப்பு சாப்பிட்டேன், இரும்பல் ஆயிடுச்சு அத்தை. சரிம்மா, நான் போய் கஷாயம் செஞ்சு கொண்டு வரேன். சமையல் அறைக்குள்ள இருக்கிற வைதேகி கிட்ட போய், அம்மா வைதேகி, அஞ்சலிக்கு ஜலதோஷம் ஜுரம் இருமல் அதிகமா இருக்கு, கஷாயம் வச்சு கொடுமா. சரிங்க அத்தை, வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு கஷாயம் வச்சா. அஞ்சலி, இன்னைக்கு நீ எந்த வேலையும் செய்யாத, எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு. ரெண்டு நாள் ஆனா கூட அஞ்சலிக்கு ஜுரம் குறையவே இல்ல. அஞ்சலி, உனக்கு ஜுரம் குறையல, ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா? அக்கா வேண்டாம்க்கா, எனக்கு ஜுரம் வந்தா அப்படிதான், ரெண்டு நாள் சரியாயிடும். இல்லம்மா, ரெண்டு மூணு நாள் ஆச்சுல, அதுக்கு தான் கேட்டேன். சரி, எங்க அம்மா எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கஷாயம் வச்சு கொடுப்பாங்க, சரி இரு எங்க அம்மா கிட்ட கேட்டு செஞ்சு தரேன் அப்படின்னு வைதேகி வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கஷாயத்தை எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கஷாயத்தை செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தா. அப்பதான் அஞ்சலிக்கு வைதேகி எவ்வளவு நல்லவன்னு புரிஞ்சுக்கிட்டா. இப்படி ரெண்டே நாள்ல அஞ்சலிக்கு ஜலதோஷம் எல்லாம் சரியாயிடுச்சு. அக்கா, நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். என்னாச்சு அஞ்சலி? அத்தை உங்க பேச்சுதான் கேக்குறாங்கன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அத்தைக்கு நம்ம எல்லாரும்னா எவ்வளவு பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எங்களை மன்னிச்சிடுங்க அக்கா அப்படின்னு அழுந்துகிட்டே இருந்தா. அஞ்சலி, நீ என் தங்கச்சிடி, போயும் போய் நீ என்கிட்ட மன்னிப்பு கேக்குறியா? நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒத்துமையா இருந்தா நாலு பேர் பார்த்தா சந்தோஷப்படுவாங்க. சரிங்க அக்கா, இதுக்கப்புறம் உங்ககிட்ட எப்பவுமே நான் கோச்சிக்க மாட்டேன், உங்க கூட சந்தோஷமாவே இருக்கிறேன். ஒரே வீட்ல ரெண்டு மருமகங்க இருந்தா எப்பவுமே அவங்களுக்கு மனஸ்தாபம் தான். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒத்துமையா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும். உங்களோட கஷ்டம் பிரச்சனை எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துகிட்டா நல்லதே நடக்கும். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமையா இருந்தா ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைய வாழலாம். இப்படி அவங்க ரெண்டு பேரும் மாமியாரோட பேச்ச கேட்டு சிரிச்சுக்கிட்டே அன்னையிலிருந்து ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையா வாழ்ந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையெல்லாம் தூரமா போயிடுச்சு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் அன்னையிலிருந்து ஒத்துமையா வாழ ஆரம்பிச்சு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க. இந்த கதை மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ள மட்டும் இல்லாம எல்லாரு கூடயும் ரொம்ப சந்தோஷமா பேசினா சந்தோஷமா இருக்கலாம். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். பிஸ்னாரி நாஞ்சாரையாவோட கல்யாணம் ரெண்டாவது பாகத்துல நாஞ்சாரையா தனக்குள்ள தானே, ஓஹோ, என்னோட வீட்டு சாவிய நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு என்னைய விளையாட்டு காட்டணும்னு இருக்கீங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், ஆச்சாரம் அப்படி இப்படின்னு எதேதோ கதை சொல்லி என் கையாலேயே என்ன செலவு பண்ண வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? நான் யாருன்னு உங்களுக்கு இப்ப காட்டுறேன். இப்ப பாருங்க இந்த பிஸ்னாரி நாஞ்சாரையாவோட புத்திசாலித்தனத்தை. நான் அடிக்கிற அடியில உங்களால தாங்க முடியாது.
அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சான். அப்போ அவனோட வீட்டு சாவிய காட்டி, மாமா பாத்தீங்களா சாவிய, உங்க வீட்டு சாவி இப்ப எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு பாட்டு பாடினாங்க. அத பார்த்து நாஞ்சாரையா மனசுக்குள்ள, மச்சாங்களா நான் உங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும்னு ஓடல. அப்படியா? உண்மைதான், நான் சொல்ல வந்ததை கொஞ்சம் கவனிச்சு கேட்டுக்குங்க. நான் என் மச்சாங்க நல்லா இருக்கணும்னு யோசிச்சேன். அப்போ மச்சாங்க, என்ன மாமா மச்சாங்க தான் மாமா நல்லா இருக்கணும்னு யோசிப்பாங்க, இது என்ன மாமா போய் மச்சான் நல்லா இருக்கணும்னு யோசிப்பாரா? இங்க பாருங்க மச்சான், யாரு நல்லா இருக்கணும் யாரு நல்லா இருக்க கூடாதுன்னு யாரு யோசிச்சா என்ன? நீங்க நல்லா இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன். என்ன புரோகிதரே, நான் சொல்றது சரிதானே? ஆமா நாஞ்சார் ஐயா, ஆமா நாஞ்சார் ஐயா, உங்களோட பொண்டாட்டி தம்பிங்களான இவங்களுக்கு நல்லபடியா சமைச்சு போடுறது தானே இப்பத்துக்கு அவங்களுக்கு இருக்கிற ஆச்சாரம். நீங்க சொல்றது சரிதான் புரோகிதரே. அப்படி பார்க்க போனா எங்களுக்கும் கொஞ்சம் ஆச்சாரம் இருக்கு. அத என்னோட மச்சானங்களான இவனுங்க செஞ்சு கொடுக்க வேண்டியது கடமை தானே அப்படின்னு சொன்ன உடனே அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ புரோகிதரு தனக்குள்ள தானே, இந்த பிஸ்னரி நாஞ்சாரையா ஏதோ ஒண்ணு பலமா தான் யோசிக்கிறான், இத எப்படியாவது தடுத்தே ஆகணும் அப்படின்னு புரோகிதரை யோசிக்கும் போது நாஞ்சாரையாவும் யோசிக்க ஆரம்பிச்சான். இங்க பாருங்க மச்சான், அப்பத்துல இருந்து உங்களை தான் பாத்துக்கிட்டு இருக்கோம் மாமா. உங்களுக்கும் உங்களை பாக்குறது விட்டா வேற வேலையே இல்ல மாமா. நாங்க எப்பவுமே உங்களை தான் பார்ப்போம், பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆ, எனக்கு கூட தேவை அதுதானே. இங்க பாருங்க மச்சானுங்களா, நீங்க சொன்ன மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நானே பொருளுங்களை வாங்கிட்டு வந்து உங்க ரெண்டு பேருக்கும் சமைச்சு போடுறேன். அப்புறம் ஏன் மாமா இன்னும் தாமதிக்கிறீங்க? வாங்க வாங்க, சீக்கிரமா கடைக்கு போய் பொருளுங்களை வாங்கிட்டு வந்து எங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுங்க. நாங்களும் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு எங்க அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். சரி நாஞ்சாரையா, இன்னும் ஏன் தாமதிக்கிறீங்க? போங்க போங்க, உங்க மச்சானுங்களுக்கு சமைச்சு கொண்டு வந்து பரிமாறுங்க. அதுக்கப்புறம் கல்யாணமாயி வீட்டுக்கு போய் சந்தோஷமா இருங்க. இங்க பாருங்க புரோகிதரே, அவங்க ஆச்சாரம் பிரகாரம் நான் என்னோட வேலையை செய்யணும்னா எங்க ஆச்சாரம் பிரகாரம் என் மச்சானுங்களும் செஞ்சு கொடுக்கணும்ல. அவங்க ரெண்டு விதமான குளியல குளிக்கணும். என்னது ரெண்டு மாதிரி குளியலா? எல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கே புரியலனா எப்படி புரோகிதரே? ஆமாம் புரோகிதரே, நீங்க பொண்ணு பக்கம் தானே, அதனாலதான் அவங்க சம்பிரதாயம் உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி என்னோட சம்பிரதாயம் உங்களுக்கு புரியல போல. நீங்க இருந்தாப்புல இருந்து பொண்ணு வீட்டு பக்கமே சேர்ந்துட்டீங்க போல. அந்த வார்த்தையை கேட்டு புரோகிதரு, என்ன நாஞ்சாரையா அப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் உங்க பக்கம்தான். நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்தா நானும் சந்தோஷமா இருப்பேன்ல. சரிங்க புரோகிதரே, நான் என்னோட ஆச்சாரிய பிரகாரம் அவங்களுக்கும் சொல்ல போறேன். என் மச்சாங்க அவங்க படி சொல்ற மாதிரி நான் கேட்கணும்னா அவங்க ரெண்டு பேரு மாட்டு வண்டியில மட்டும் எங்களை உட்கார வச்சு தள்ளிக்கிட்டு போனோம். நான் இவங்கள மாட்டு சாணத்துல குளிக்க வைக்கணும். அதுவும் கூட வீட்டுல இல்ல, வயல்ல தான். அதனால வயல் வரைக்கும் நாங்க மாட்டு வண்டியில தான் போனோம். இதுதான் எங்க ஆச்சாரம், நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்படி சொன்ன உடனே மச்சாங்க ரெண்டு பேரும் புரோகிதரை பார்த்தாங்க. பிஸ்னரி நாஞ்சாரையா புடிச்சானே ஒரு புடிய, இந்த பசங்க ரெண்டு பேரும் வயலுக்கு போய் இவங்கள குளிக்க வைக்கணும் அப்படின்னா மாட்டு வண்டியை அவ்வளோ தூரம் இவங்க ரெண்டு பேரும் இழுத்துக்கிட்டு வருவாங்களா? நாஞ்சாரையா இவங்களுக்கு சமைச்சியாவது கொடுக்க முடியுமா? இது ரெண்டுமே நடக்காததாச்சே. மெதுவா நவுந்து போறதுதான் நல்லது. அப்படி மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. இத பார்த்த நாஞ்சாரையா உள்ளுக்குள்ள ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. மாமா, என்ன மாமா நீங்க எங்களை போய் அவ்வளோ தூரம் நடக்க சொல்றீங்க? சும்மா நடக்கவே எங்களால முடியாது, அதுல உங்களை வேற உட்கார வச்சு இழுத்துட்டு போனோம். கட்ட வண்டியில எங்களால இழுக்க முடியாது. வேணும்னா பெரிய வண்டி ஏதாவது வச்சு கூட்டிட்டு போறோம். எங்களுக்கு அவ்வளோ தூரம்லாம் நடக்க முடியாது. ஒரு ரெண்டு அடி எடுத்து வைப்போம், அதை தவிர அம்மம்மானா ஒரு இருபது அடி அவ்வளோதான். அதுக்கு மேல எங்களால் நடக்க முடியாது. ஆனா இங்கிருந்து வயலுக்கு போனோம்னா மூணு கிலோமீட்டர் ஆகும். அவ்வளோ தூரம் எங்களால முடியாது. கையெடுத்து கும்பிடுறோம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது மச்சான். எனக்கும் உங்க அக்காவுக்கும் கல்யாணம் ஆகணுமா வேண்டாவா சொல்லுங்க புரோகிதரே. சரிங்க நாஞ்சாரையா, இவங்களுக்கு தான் முடியாது அப்படின்னு சொல்றாங்கல்ல, நீங்க வைதேகிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. அது என்ன புரோகிதரே அப்படி சொல்றீங்க? ஆச்சாரம் நடக்கணும்னா நடந்தே ஆகணும். சரி சரி, சீக்கிரமா கட்ட வண்டிய ரெடி பண்ணுங்க, நாங்க வயலுக்கு வேற போனோம்ல. இப்படி நாஞ்சாரையா ரொம்பவே அடம் புடிச்சான். மச்சாங்க எவ்வளவு கேட்டாலும் ஒத்துக்கவே இல்ல. என் மச்சானுங்க என்ன கட்ட வண்டியில வயலு வரைக்கும் கூட்டிட்டு போனோம், நான் அவங்களுக்கு மாட்டு சாணத்துல குளிக்க வைக்கணும், இது நடந்தே நடக்கணும்னு அடம் பிடிச்சாரு. ஐயோ மாமா, நாங்க எவ்வளவு சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. கட்ட வண்டியில வயலு வரைக்கும் இழுத்துட்டு போனோம்னா எங்களால முடியாது. கல்யாணம் பண்ணிக்கிறதும் பண்ணாத இருக்கிறதும் உங்களோட இஷ்டம். அப்போ நாஞ்சாரையவுக்கு கோவம் வந்துச்சு. சாம்பையா, முதல்ல போய் கட்ட வண்டி இழுத்துட்டு வாங்க. சாம்பையா எதுவுமே பண்ண முடியாம போய் கட்ட வண்டிய அங்க இழுத்துட்டு வந்தாரு. ரொம்ப நன்றி சாம்பையா. வாங்கப்பா மச்சானுங்களா, உங்க ஆசை எப்படி நிறைவேறணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அதே மாதிரி என் ஆசையை நிறைவேறணும்ல. சீக்கிரமா என்னை கூட்டிட்டு வயலுக்கு போங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு தடபுடலா சமையல் செஞ்சு கொடுக்குறேன்.
இங்க பாருப்பா நாஞ்சாரையா, என்ன மன்னிச்சிடு, நான் உண்மை சொல்லிடுறேன் அப்படின்னு சாம்பையா சொன்ன உடனே புரோகிதரு உள்ளுக்குள்ள நடுங்க ஆரம்பிச்சாரு. ஐயையோ, இந்த ரெண்டு பசங்களும் என் பசங்கன்னு இவனுக்கு விஷயம் மட்டும் தெரிஞ்சு போச்சுன்னா இவன் என்ன சும்மா விடுவானா? எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு புரோகிதர் அங்கிருந்து தப்பிச்சு ஓடலான்னு பார்த்த உடனே நாஞ்சாரையா அவரோட வேட்டியை பிடிச்சுக்கிட்டான். எங்க தப்பிக்கிறீங்க புரோகிதரே? உங்களோட வேட்டி இப்போ என் கையில இருக்கு, உஷாரா இருங்க. என்கிட்ட இருந்து தப்பிச்சு போனோம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்க வேட்டி கலந்துடும். அதுக்கப்புறம் நீங்களே யோசிச்சுக்குங்க. நீங்க உள்ள எதுவுமே போட மாட்டீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே குரங்கு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டான். சொல்லுங்க சாம்பையா. இங்க பாருப்பா, இங்க குண்டனுங்களா ரெண்டு பேரும் நிக்கிறானுங்களே, அவனுங்க என் தம்பி பசங்க இல்ல, இதோ நிக்கிறாரே புரோகிதர் பசங்க. அப்போ நாஞ்சாரையா ரொம்ப கோவமா, சொல்லுங்க புரோகிதரே, சாம்பையா சொல்றது உண்மையா? ஆமாப்பா, சாம்பையா சொல்றது உண்மைதான். அவங்க அதிகமா தின்றாங்க, அவங்கள என்னால பாத்துக்கவே முடியல, அதனாலதான் நான் இந்த மாதிரி முடிவெடுத்தேன். ஆனா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க, நீங்க ரொம்ப புத்திசாலி. அப்போ நீங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை நான் உங்களுக்கும் வைதேகிக்கும் ஃப்ரீயாவே எந்த காசும் வாங்காம கல்யாணம் முடிச்சு கொடுக்கறேன். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு எல்லாம் சேவை பண்றேன். அது மட்டுமா, இந்த ஊர்ல நான் சொல்றவங்களுக்கு ஃப்ரீயா பிண்டமே வைக்கணும். சரி நாஞ்சாரையா, நீ யாருக்கு என்ன பண்ண சொல்றியோ கண்டிப்பா அதெல்லாம் ஃப்ரீயா செய்யறேன். சரி சரி, உன் பசங்க ஒரு இருபது அடியாச்சு என்ன வண்டியில கூட்டிட்டு போக முடியும்னு சொன்னானுங்கல்ல, மாமா இன்னும் எங்களை மன்னிக்கலையா? தயவு செஞ்சு அவங்கள மன்னிச்சிடுப்பா. ஆ, அது எப்படி முடியும்? செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும்ல, அப்பதானே இந்த நாஞ்சாரையா யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். புரோகிதரு பசங்களை திரும்பி பார்த்தாங்க. பசங்க கூட மாட்டு வண்டியில கொஞ்ச தூரம் கூட்டிட்டு போறோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வைதேகிக்கும் நாஞ்சாரையாவுக்கும் கல்யாணம் பண்ணலான்னு முடிவெடுத்தாங்க. மணமேடையில நாஞ்சாரையா பையனா உக்காந்துருக்கும் போது வைதேகி வந்தா. இப்படி எல்லாரும் ஒத்துக்கிட்டு வைதேகிக்கும் நாஞ்சாரையாவுக்கும் கல்யாணமாச்சு. நாஞ்சாரையா வைதேகி கட்ட வண்டியை ஏறினாங்க. ரெண்டு குண்டனுங்களும் அந்த கட்ட வண்டியை இழுத்துக்கிட்டு இருபது அடி எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் நாஞ்சாரையா சந்தோஷமா கட்ட வண்டியை ஏறி எல்லாருக்கும் டாட்டா காட்டுனான். ஆனா அவன் டாட்டா காட்டுறான்னு சொன்னா ஊருக்குள்ள ஜனங்களே இல்ல. ஏங்க யாருமே இல்லைங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் வைதேகி, நம்ம டாட்டா காட்டினாவே போதும். ரெண்டு மச்சானுங்களும் கட்ட வண்டியை இழுக்க முடியாம வண்டியை நிறுத்திட்டு அங்கேயே நின்னுட்டானுங்க. அப்போ புரோகிதரு வந்தாரு. மாமா, இவ்வளவு தூரம் வண்டியை இழுத்துக்கிட்டு வந்திருக்கோம், இதுக்கப்புறம் எங்களுக்கு ஆவாது அப்படின்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டானுங்க. என்ன புரோகிதரே, என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க? இந்த கட்ட வண்டியிலேயே உங்க பசங்களை தூக்கி போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்க அப்படி சொல்லி வைதேகிய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போனா. வைதேகி அந்த வீட்டை பார்த்து ரொம்பவே அசிங்கப்பட்டா.
அப்போ நாஞ்சார் ஐயா, இங்கே இரு வைதேகி, நான் உள்ள போயிட்டு வரேன்னு உள்ள போனா. உள்ள போய் பொண்டாட்டிக்கு ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வந்து ஆரத்தி எடுத்தா. வைதேகி, எனக்கு அப்பா அம்மான்னு யாருமே இல்ல, எல்லாமே நீதான், வலது கால எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள வா அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போனா. ஆனா வீட்டுக்குள்ள வந்து பார்த்த உடனே வீடு பாக்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமா அழகா இருந்தது. நாஞ்சார் ஐயாவை பார்த்து யாருமே பிஸ்னாரின்னு சொல்ல மாட்டாங்க, பணக்கார வீடு மாதிரி இருந்தது. வைதேகி, வீடு பிடிச்சிருக்கா? ஆங்க, வீடு ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களை பார்த்து யாருமே பிஸ்னாரின்னு சொல்ல மாட்டாங்கங்க, ஏன்னா வீடு அவ்வளோ அழகா இருக்கு. நீ மட்டும் இல்ல வைதேகி, என்ன பாக்குற ஒவ்வொருத்தரும் வெளியே என்ன பாக்குறதுக்கு பிஸ்னாரின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா நான் என் பொண்டாட்டிக்கு எப்பவுமே பிஸ்னாரி இல்ல. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதை மட்டும் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா நாஞ்சாரையாவோட கல்யாண வாழ்க்கை அடுத்த பாகத்துல பார்க்கலாம். இப்படி வைதேகி நாஞ்சாரையா ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.